ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஊட்டி போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டிக்கு போகும்போது மேட்டுப்பாளையத்தை தாண்டி, மேட்டுப்பாளையத்துக்கு முன்னாடி, மேட்டுப்பாளையத்தை தாண்டி உள்ள பாக்கு மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருந்துச்சு பாக்கு மரம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கல நினைக்கிறேன் பாக்கு மரம். அதை ஒரு வீடியோ அப்படியே எடுப்போம்னு அப்படியே எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாக்கு மரம் நல்லா தான் இருந்துச்சு. நல்லா அந்த விவசாயம் பார்க்கும்போது நம்ம விவசாயம் இதெல்லாம் பண்ண மாட்டோமா, அதனால் இதை பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அப்படியே மேலே மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற ஆரம்பிக்கும் போது அடுத்து வந்து இது வந்து யானைகள் பாதுகாப்பு இடம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. யானைகள் நடமாடும் இடம் உண்டு. மேக்ஸிமம் நம்ம யானையெல்லாம் எதுவும் பார்க்கல. ஆனால் நான் போகும்போது எல்லோரும் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து நிதானமாக போங்க. இந்த மாதிரி ரோடெல்லாம் இப்போ தான் புதுசாக கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிருக்காங்க, கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காண்டி. அதனால் இங்கே எல்லாருமே ஒர்க் வேலை செஞ்சுக்கிருக்காங்க. வேலை செஞ்சு இருக்கும்போது கீழேலாம் சைட்லலாம் கொஞ்சம் பார்த்து எல்லாருமே மேலே ஊட்டி போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போங்க எல்லோரும். ஒரு ஒரு இடத்துல மண் வேறு சரிஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் எல்லாமே சரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல சும்மா ஒரு ஒரு இடத்துல இந்த ரோடெல்லாம் சும்மா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிருக்காங்க. அந்த இடம்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக போயிட்டு வாங்க. அது மாதிரி இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணுங்க. அந்த சேச்சி போட்டுறவரெலாம் அப்படியே அந்த முனையில் நின்று ஓட்டிக்கிருக்காரு பயப்படாமல். அது எப்படின்னு தெரில, நம்மளாம் ஓட்ட மாட்டோம் எவ்வளோ காசு கொடுத்தாலும். இருந்தாலும் ஒரு பயப்படாமல் நிதானமாக ஓட்டுறாங்க. அதுக்கே ஒரு பெரிய இதுங்க அவங்களுக்கு, டிரைவருக்கெலாம் ரொம்ப நிதானமாக ஓட்டினாங்க சூப்பராக. அவன் யாரும் எவ்வளோ முனையில் நிப்பாட்டி ஓட்டிக்கிருக்காருன்ட்டு அவர் பாட்டுக்கு பயப்படாமல் ஓட்டிக்கிருக்காருங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முக்கால்வாசி மலை ஏறியாச்சுங்க. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குன்னூருக்கு முன்னாடி இருக்கோம் நினைக்கிறேன். குன்னூர் கிட்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். குன்னூர் வரையும் மேலே மலை ஏறி போயாச்சு. போனதுக்கப்புறம் அப்படியே அப்புறம் இன்னொன்று முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, விலங்குகளுக்கு யாரும் உணவளிக்க வேண்டாம். கீழே அதை கீழே மலை ஏறும் போதே நம்ம போர்டு வச்சுருந்தாங்க கீழே, விலங்குகளுக்கு யாரும் உணவளிக்க வேண்டாம், அதுகளுக்கு தேவையான உணவுகள் இங்கே கிடைக்கப்படுது அப்படின்ட்டு கவர்மெண்ட்டு போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க. போர்டு வச்ச அப்புறம் இந்த மலையை தாண்டா அது எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த குரங்குகள் வந்து டீ கடையில் வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம சாப்பிடும் போது வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். நின்றுக்கிட்டு வந்து அது கேட்கும், நம்மக்கிட்டே கை நீட்டி கேட்கும். அது குரங்குகள் வந்து கேட்கும். அதுக்காண்டி தான் இப்படி மேக்ஸிமம் சொல்லியிருப்பாங்க. நம்ம உணவு அளிக்காமல் விட்டுட்டோம்னா அடுத்து வந்து அதுவே அடுத்து வராது அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். அது அர்த்தமாக இருக்கலாம். ஆனால் அது வந்து நிற்கும் போது நம்மளால் மேக்ஸிமம் கொடுக்காம இருக்க முடியாது. அது அந்த மாதிரி கை ஒரு ரெண்டு கால் ரெண்டு ரெண்டு கையை நீட்டி நீட்டி கேட்குது. அப்புறம் எப்படி நம்மளால் கொடுக்காம நிற்க முடியும்? மேக்ஸிமம் போகிற கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க, கொடுக்காம தவிர்த்துக்கங்க. அதில் போர்டில் வச்சுருக்க நான் சொல்கிறேன், மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அது நம்மளுடைய இப்படி இருக்க முடியாது, யாராலையும் கொடுக்குறோம் கொடுக்கதையும் செய்வோம் நம்ம. அது அந்த போர்டுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி அங்கே போர்டில் எழுதியிருந்ததை நான் சொல்கிறேன். கொடுக்குறதும் கொடுக்காத நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம் அது. அவங்க சொல்லியிருந்தாங்க, அது ஏதாச்சும் ஒரு காரணத்தோடு சொல்லியிருப்பாங்க அப்படின்றக்காண்டி சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, மேக்ஸிமம் யாருமே போகும்போது குடிச்சிட்டு யாரும் போகாதீங்க. நெட்டுக்கு பாட்டில் கிடந்துச்சு, அதனால் சொல்கிறேன். பயணம் நமக்கு ஆபத்தை விளைவிக்கும். கடைசியில் இங்கே தாங்க வந்து கேரட் வாங்கினோமுங்க. கேரட் எவ்வளோண்டா அவள் வந்து அப்படி தனித்தனியாக கூறு கூறாக வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு கூறு 50 ரூபாயின்னு, கேரட் வந்து 50 ரூபா. பீட்ரூட் வந்து நம்ம ரெண்டு தான் வாங்கினோம், பீட்ரூட்டும் கேரட்டும். பீட்ரூட் வந்து 90 ரூபா நினைக்கிறேன். அவங்க வந்து மொத்தமாக ஒரு கொத்து கொத்து கொத்தாக வச்சுருந்தாங்க. அதில் ஒரு கொத்து வந்து 50 ரூபா கேரட்டு. பீட்ரூட் வந்து 90 ரூபா ஒரு கொத்து 90 ரூபான்னு விற்றாங்க. அப்புறம் எனக்கு சாப்பிட்டு பார்க்க அந்த அக்கா ஒன்று கொடுத்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு அப்படியே அதையும் வாங்கிட்டு மாங்காய், ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ்னஸாக இருந்துச்சுங்க. காயெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக இருந்துச்சு. முள்ளங்கிலாம் ரொம்ப ஃப்ரெஷ்னஸ். இது வந்து சிவப்பு கலர் முள்ளங்கியாங்க, எனக்கு நான் பார்த்ததில்ல. அது இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் சிவப்பு கலர் முள்ளங்கி. இது வெள்ளை கலர் முள்ளங்கிலாம் பார்த்துருக்கேன். அதில் ரெண்டு இது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. கேரட்டு நம்ம பீட்ரூட்டு மட்டும் வாங்கணுமுங்க அந்த அக்காட்ட. அந்த அக்கா நமக்கு சாப்பிட்டு பார்க்க ஒன்று டேஸ்ட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்றக்காண்டி கேரட் ஒன்று கொடுத்தாங்க. சாப்பிட்டு அதை வாங்கி அந்த அக்காட்ட அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சுங்க. இந்த இடத்த வந்து நான் போகும்போதே நான் நின்று ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தேன். மலை ஏறும்போதே இப்போ நம்ம இறங்கியாச்சு. மேலே ஏறும்போதே நம்ம வந்து ஒரு வேலை விஷயமா தான் போனதுனால அங்கே வந்து கஸ்டமர் ரெண்டு இருந்தாங்க. அதனால் அங்கே போய் வேலையை முடிக்கணும் அப்படின்றக்காண்டி முதல்ல அங்கே போயாச்சு. போயோடனே அவங்களுக்கு அங்கே வேலையை முடிச்சுட்டு வரும்போதே இந்த இடத்துல சரி ஒரு ரெண்டு ஒரு வீடியோ எடுப்போம், இல்லை ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு நின்றோம். உயிரை வாங்கிக்குவோம். அது வயலாக போகுது, பஸ்ஸே இருந்துச்சு. பஸ்ஸு போகாது, சேஃப்டி இல்லாத இடம்.
இது ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டி இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ்.
சேஃப்டி இல்லாத நிப்பாட்டப்பா ஒரு சின்ன ரோடு, அதில் வந்து பஸ்ஸு போகுது, இங்கே காரு நிப்பாட்டி நம்ம கையை கூட கொடுக்கலாம், நான் கூட அதை வந்து அடிச்சு விட்றலாம்.
கொஞ்சம் தான் எடுக்கலாம். ஏய் கை நீட்டாத. முன்னாடி
பஸ்ஸு போகும்போதே நான் அந்த அந்த இடத்துல ஒரு அருவி ஏறும்போது ஒரு அருவி வருது, அது சூப்பராக இருந்துச்சு.
முடிய ஒழுங்கு பண்றா. இதை ஹெல்மெட் இருக்கிறேனே, டிசிப்ளினா இருக்கு. வா போவோம் வா.
ஏன்டா திட்டம்னு கேட்காதீங்க, கார் வச்சு தெரியாமல். ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த இடத்துல அந்த அருவி. ஒரு ஃபோட்டோ ஷூட்டு எடுக்கணும்னா நல்லா எடுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சுங்க. அங்கேருந்து அப்படியே கீழே அப்படியே இறங்கிட்டு இருந்தோம். அப்படியே அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்புனா அப்புறம் அப்படியே இது வந்து ஏறின வீடியோ இறங்கின வீடியோ தெரியலையே. இது வந்து மேலே போகும்போது எடுத்த வீடியோங்க. மேலே போகும்போது எடுத்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு கடை விளம்பரம், அந்த மஞ்சள் கலர் பெயிண்ட்லாம் இருக்கா, அந்த விளம்பரம் வந்து ஒரு வீடு கூட விடாமல் அப்படியே நெட்டுக்கு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருந்துச்சு ஆனால் பார்க்குறதுக்கு. ஒரு செருப்பு கடை விளம்பரம், செருப்பு விளம்பரம். அப்புறம் அந்த மேலே பார்த்தோம்ல போர்டு, அந்த போர்டெலாம் நான் இதில் பார்த்தது, இதில் 10th social புக்கில் பார்த்ததுங்க. இப்போ தான் பார்த்தேன் தொட்டபெட்டா அந்த இடங்கள்லாம் அங்கே இருந்துச்சு. அப்புறம் இந்த விவசாய பூமி, ஆனால் சின்ன ஒன்று இடங்க இங்கே சூப்பராக விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த வந்து ஒரு சின்ன இடம், அந்த சின்ன இடத்துல சூப்பராக விவசாயம் பண்ணிருக்காங்க. தேயிலேருந்தே போட்டுப்பாங்க நினைக்கிறேன். லாங்கிலேருந்தே பார்த்தேன் கீழே, லாங்கிலேருந்து பார்க்கும்போது தேயிலை தோட்டங்கள் தான். ஆனால் சின்ன இடம் தான், ரொம்பலாம் பெருசு கிடையாது. இடம் வந்து சின்ன இடம், பார்த்தா தெரியும். கோரியா ஓரியா அப்படி சின்னோண்டாக தான் இருக்குது. அந்த இதுக்குள்ளே அவ்வளோ சூப்பராக விவசாயம் என்னென்னலாம் பண்ண முடியும், எப்படிலாம் பண்ண முடியுமோ அதை சூப்பராக அருமையாக பண்ணியிருக்காங்க. பர்சனலாக ஊட்டி என்ன பிடிச்சிது அப்படின்டா இந்த விவசாயம் மட்டும்தான் பிடிச்சிச்சுங்க, பிடிச்சிருந்தது. நம்ம சைடு இப்படி பண்ண மாட்டான். நம்ம சைடு விவசாயம் வந்து நம்ம வந்து பருத்தி மிளகாய் விவசாயம் பண்ணுற ஆளுங்க, நெல் இதெல்லாம் பண்ணுவோம். இங்கிட்ட வந்து தேயிலை அந்த இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பசுமையாக நல்லா இருந்துச்சு. பனி பிரதேசம் தானே இது மேக்ஸிமம் வரும், நம்ம சைடு வராது போட்டாலும். அப்படி இயற்கையாக பண்ணுறாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, லுக்கிங்காக நல்லா நேச்சுரலாக இருந்துச்சு. அந்த மாதிரி ரொம்ப இடத்துல வந்து இது பண்ணியிருக்காங்க, பாதைகள் வந்து சரி செஞ்சுருக்காங்க. ஓட்டும் போது இப்போ எல்லோரும் சேஃப்டியாக ஓட்டிட்டு வாங்க. ஹெல்மெட் இல்லாமல் மேக்ஸிமம் ரெண்டு பேர் இருந்தால் ரெண்டுமே ஹெல்மெட் தேவை. போலீஸ் ஊரால் ஒரு செக் போஸ்ட், ரெண்டு செக் போஸ்ட் இருக்குது. அது கண்டிப்பாக அந்த இடத்துல மறைச்சி கேட்பாங்க, எங்கே போறிய, ஃபோன் நம்பரு இதெல்லாம் வாங்கிட்டு தான் உள்ளே விடுவாங்க.
ரெண்டு மூணு இடத்துல பாதையில் சரி செஞ்சுருக்காங்க. எல்லாருமே வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. இந்த எல்லா இடத்துலையுமே ரெண்டு மூணு இடத்துல பாதையில் சரி செஞ்சுருக்காங்க. எல்லோரும் வரும்போது கேர்ஃபுல்லாக வாங்க. மேக்ஸிமம் யாரும் குடிச்சிட்டுலாம் யாரும் வராதீங்க, சரக்கு அடிச்சுட்டு வராதீங்க. ஒரு எதுக்கு சொல்கிறேன்டா, ஒரு பையன்லாம் பைக்கில் போகும்போதே பீடி அடிச்சு ஊதி போய்க்கிருக்காப்புல. பீடியா சேட்டாக தெரில, இப்படி போக போய்க்கிருக்கு கப்ப கப்பன்ட்டு. அந்த சேஃப்டி பைக்கில் போகிறவங்களாம் மேக்ஸிமம் கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக வாங்க எல்லாருமே. அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சுங்க. வீடியோ முடிந்து விட்டது.